ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள் சொல்லிட்டு நம்ம இந்த பதிவுக்குள்ளே போவோம். இந்த பதிவு நான் எ- எதுக்கு வந்திருக்கேன்னா, பொதுவாக அங்காள பரமேஸ்வரின்னு சொன்னாலே எல்லாருமே ஒரு ஞாபகத்துக்கு வர்றது மாசி மயான கொள்ளை தான் ஞாபகத்துக்கு வரும். அது எதுக்காக கும்பிட்றாங்க? முக்கியமாக அந்த மயானத்தில் பெரிய ஒரு உருவமாக போட்டு அந்த உருவத்தில் குடல், இந்த ரத்தம் சம்மந்தப்பட்ட உள்ளார அந்த பானையில் வச்சு அந்த குடலை உருவி அந்த அங்காளம்மா மாலை போட்டு அதை கவ்வி திங்குறாங்க. அது எதுக்குன்னு பண்ணுறாங்கன்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு காலத்தில் கந்தன் கார்மோடகன்னு ரெண்டு அசுரர்கள் இருக்காங்க. பிரம்மன் கிட்ட வரத்தை வாங்குறாங்க. என்ன மாதிரி வரம்னா சகவரம். எப்பயுமே எல்லா வரமும் இந்த மாதிரி தான் அரசர்கள்லாம் வா- அந்த அசுரர்கள்லாம் வாங்குவாங்க. இவங்க வந்து புதுசாக வரத்தை வாங்குறாங்க. என்னன்னா, எனக்கு வந்து இணை பிரியாத நண்பர்கள், அஹ் இணை பிரியாத அண்ணன் தம்பிங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எங்க எங்களுக்குள்ளாரையே தான் சண்டை வரணும், எங் நாங்கள் ரெண்டு பேரும் தான் சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு சாகணும்னு வரத்தை வாங்குறாங்க. ர- எப்பயும் போல் எல்லாம் ஆட்சி பண்ணுறாங்க. தேவர்கள்லாம் ஆஹ் ஆஹ் அடித்து துவம்சம் பண்ணுறாங்க. பிரம்மன் கிட்ட போய் கேட்குறாங்க, நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்களே தான் வழி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் எதுவும் பண்ண முடியாது, ஒரு ஐடியா பண்ணுறேன்னு சொல்லி பிரம்மன் திலோத்தமைன்னு ஒரு பொண்ணை உருவாக்கி கா காலையில் போய் அண்ணனை பண்ணி லவ் பண்ணுறான், சாயந்தரம் தம்பி போய் லவ் பண்ணுறான். லவ் பண்ணுற அந்த திலோத்தமைங்கிற பொண்ணு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த தம்பி வந்து என்கிட்ட அண்ணா கிட்ட வந்து சொல்கிறான், அண்ணா அண்ணா எனக்கு நான் ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன், நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு. நானா ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன், நீ வந்து பார் தம்பின்னு சொன்னாங்க. சரி ரெண்டு பேருமே வந்து பார்த்தோன்னே ஒரே பேர் தான் ரெண்டு பேரும் பார்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் நீ தம்பி இது வந்து உனக்கு அண்ணி முறை வேணும்ப்பா, நீ விட்டு கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் குத்திக்கிறாங்க, ரெண்டு பேரும் ச செத்துடுறாங்க. அந்த வா அந்த வேண்டிய வரம், அந்த வாங்கின வரம் தீந்துடுது. அப்புறம் பிரம்மன் கிட்ட வந்து நான் அவங்கள கொன்னுட்டேன்னு சொன்னோன்னே, எங்களாலேயே முடியல எப்படி கொன்ன அப்படின்னு சொன்னோன்னே இந்த மாதிரி பண்ணி கட்டுறாங்க. பண்ணி கட்டினோடனே இந்த இந்த பிரம்மன் என்ன பண்ணுறாங்கன்னா கட்டி பிடிக்க வந்துடுறாங்க. சாமி இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நீங்கள் படிச்சவர், எங்களை நீ இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொன்னோன்னே, இல்லை நான் தானே படித்தேன், நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே துரத்திட்டு வராங்க அந்த குலத்தமை பொண்ணை. அந்த தோ துரத்திக்கிட்டே வரும்போது அந்த கைலாயத்துக்கு போய் அந்த குலோத்தமை ஒளிஞ்சிக்கிறாங்க. அந்த பார்வதி வந்து பார்த்த உடனே பிரம் சிவன் தான் வந்துட்டாருன்னு பாத பூஜை செய்ய போயிடறாங்க. ஏன்னா அப்போ வந்து சிவனுக்கும் பிரம்மனுக்கும் ஆறு தலை. இந்த மாதிரி பிரம்மன் பாத பூஜை செய்யும் போது நீ பார்த்தீங்க, நீ ஏன் சொல்லக்கூடாதா நான் பிரம்மன் நான் சிவனுன்னு நினச்சி நான் உனக்கு பாத பூஜை செஞ்சு போயிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் நாங்களும் மும்மூர்த்திகள் தானே, எனக்கு பண்ணா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் பார்வதி வந்து கோவத்தில் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நீ ஏன் பார்வதா இந்த மாதிரி நீ இப்போ டெய்லி பாத பூஜை பண்ணுவியே, என்ன காரணம், இன்னைக்கு என்ன பண்ணலைன்னு சொன்னோன்னே இதை வந்து பிரம்மனே வாங்கிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே கோவம் மாதிரி ஒன்று உங்களுக்கு தான் ஆறு தலை இருக்கணும், அவங்களுக்கு ஆறு தலை இருக்குன்னு சொன்னோன்னே எப்பயும் போல் அந்த அந்த பிரம்மன் தலையை கிள்ளி எடுத்துட்டாங்க. எடுத்த உடனே அந்த பிச்சைக்கார தட்டா போய் இப்போ அவரை பிச்சாண்டின்னு பிச்சை எடுக்கிறாங்க. பிச்சை எடுக்கிறது அந்த இந்த குன் கிண்ணத்துல தானே போடணும், அந்த கிண்ணமே சாப்பிட்ருது, அந்த பிரம்ம கபாலமே சாப்பிட்ருது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணும்போது பெருமாள் கிட்ட போய் பார்வதி முறையிடுறா, இந்த மாதிரி மூணு உருட்டை செஞ்சு நீ பிரம்மன் மேலே போடு, மூணாவது உருண்டைய தூக்கி போடும் போது அந்த சிவனை லிங்கமா மாற்றி கட்டி அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. சரி அண்ணா நான் அந்த மாதிரியே பண்றேன்னு சொன்னோன்னே அதே மாதிரி குறை கூடைன்னு அப்போ வந்து நீ வந்து இப்படி பண்ணிட்டியே ஏ சிவன் என்னோட கலைவாணி சாப்பிட்றாங்க, நீ வந்து பழுத்த கிழவி ரூபம் வரணும், நீ பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும்னு சொன்னோன்னே அந்த மய மலையனூர் வராங்க. மலையனூர்ல புத்துருவா எழுந்தருள்றாங்க. சிவனை மீட் பண்றாங்க. அந்த சிவன் வந்து பார்வதி கூட அந்த தங்கன ராத்திரி தான் சிவன் ராத்திரின்னு சொல்லி எல்லாரும் சிவன் கோயில்ல எல்லாம் கும்பிடுறாங்க. அந்த மாதிரி சிவன் வந்து தங்கன ராத்திரி தான் சிவன் ராத்திரின்னு சொல்லுவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த சிவன் வராங்க. அந்த அடுத்த நாள் அந்த மயான கொள்ளை அடுத்த நாள் வருது. அடுத்த நாள் குறை குடைன்னு சொல்லி காலையில எல்லாம் பார்வதி வந்து சாப்பாடு பிச்சை எடுத்து சாப்பாடு எடுத்துட்டு வந்து அந்த மூணு உருண்டை பிடிச்சி ரெண்டு உருண்டையும் மேலே போட்டாங்க. லாஸ்ட்டாக உருண்டை ஓங்கி மேலே தூக்கி போடும் போது அந்த பிரம்ம கபாலம் மேலே போகுது. போகும்போது அந்த உருண்டை மேலே தூக்கி போட்டு சிவன் வந்து அந்த லிங்கம் வந்து கட்டி அணைச்சிக்கிட்டாங்க. இப்போ ஒரு லிங்கத்தை சாரி லைட்டு இருந்துச்சு மடிச்சுக்கோங்க. அந்த மாதிரி அந்த ஊர்ல இருக்கிற எல்லா லிங்கத்தையும் கட்டி அணைச்சிக்கணும். எல்லாமே காரமாக கோத்து மாலையில போட்டுக்கிட்டாங்க, மாலையா போட்டுக்கிட்டாங்க. அதனாலதான் அங்கமெல்லாம் லிங்கமம்மா உனக்கு ஆரமெல்லாம் ஏகலிங்கம்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த அங்காளிங்கிற பேர் வருது. அதுக்கப்புறம் அந்த அந்த ஒரு நாள் மட்டும் அந்த அம்மாவுக்கு மயான கொள்ளை நடத்துறாங்க. அதுக்கப்புறம் அந்த கிழவி ரூபம் இருக்குல்ல, அந்த கிழவி கிழவி ரூபம் வந்து போயிடுச்சு. போன உடனே அவங்களுக்கு எல்லாம் போய் போன உடனே எல்லாரும் கரெக்டாக ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பெரிய இதுவே பூகம்பமே நடக்குது. அந்த ஓடி வ அந்த பிரம்மனும் கிலோத்தமியும் ஓட போகிற ஓடி வரும்போது நாலு நாலு சொடி ரத்தம் அந்த மயானத்தில் விழுந்த உடனே அது ஒரு அரக்கனா அமிச்சிட்டாங்க. வல்லாளகண்டன்னு ஒரு அரக்கன் வந்துட்டான். அந்த அரக்கன் வந்து வல்லாளகண்டன் பட்டினம்னு இருக்கு. அந்த பட்டினத்துல ராஜாவா இருக்கிறான்.
இ- இவனுக்கு வந்து குழந்தை வரமே இல்லை. அதுக்கப்புறம் சிவன் கிட்ட வந்து ஆஹ் எப்பயும் போல வரம் இருக்கிறான். ஆஹ் சிவன் வந்து காட்சி தராங்க. உனக்கு என்ன வரம்? எனக்கு குழந்தை வரம் வேணும். ஆஹ் சரி கொடுத்துட்றேன், நீ தான் எனக்கு குழந்தையா வரணும் அப்படின்னு சொன்னோடனே சரி நான் வந்து சொல்றேன். இந்த மாதிரி
Thirty.
அரக்கனோட சிவனுக்கு வந்துரும்னு சொல்லி பெருமாள் கிட்ட சிவன் பார்வதி வந்து சொல்றாங்க, ஆஹ் நீ வந்து அஹ் குரத்தியா போ சொல்லிக்கிட்டு போ. அப்ப அந்த வல்லாளகண்டன் பட்டினத்துக்கு ராஜா கிட்ட வந்த உடனே நீ இந்த மாதிரி வல்லவர் வில்லவர் எல்லாமே சொல்லு, கடைசியில நீ வந்து பிரம் சிவன் தான் உனக்கு குழந்தைய பிறக்க போறாரு, நீ வந்து அந்த வ- ஓடி வரும்போது வந்த துளியில வந்தவன், நீ வந்து வம்சாவளி பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆகா ஓகான்னு சொல்றாங்க. இது வந்து அந்த வல்லாளகண்டன் மகாராஜுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த மாதிரி ரகசியம். சரின்னு சொன்ன உடனே இது நம்பிடுறாரு. இந்த கிழவி பார்த்தீங்கன்னா நல்ல கிழவிதான் சொன்னோடனே பெருமாள் வந்து அந்த பிரசவ வலியை உண்டாக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த வல்லாளகண்டன் பட்டினத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு ஊர், ஊர் எனக்கு தெரியல, அந்த ஊரை வந்து இலவத்திமையை தான் பிரசவம் பார்க்குறாங்க. அந்த பிரசவம் பார்க்கும்போது வயித்தை கிழிக்கிறாங்க, குடலை உருவி மாலையா போட்டுக்கிறாங்க. ஆஹ் அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா இப்படி கையில் எடுத்துடுறாங்க. இப்படி கையில் எடுத்து சூளத்தை வச்சிட்டு இருந்தா அது பேச்சியம்மன்னு சொல்லி ஒரு தூத்துக்குடியில் கும்பிடுவாங்க. இந்த குழந்தைய இப்படி சூளத்தை இப்படி தூக்கி பிடிச்சி இப்படின்னா அது வனப்பேச்சியம்மன்னு சொல்லுவாங்க. பேச்சினா அஹ் பேச்சியம்மன்னா குழந்தைய இப்படி சூளத்தை இப்படி பிடிச்சிக்கிட்டு குழந்தைய கையில் பிடிச்சிட்டு இருப்பாங்க. வனப்பேச்சினா அஹ் கைக்கு மேலே சூளம் இருக்கும், குழந்தை கையில் இருக்கும், அதுதான் வனப்பேச்சி. பேச்சி ஆத்தாள்னு சொல்லுவாங்க. அது வந்து கிழவி ரூபத்தில் இருப்பாங்க. அந்த வரலாறு வேற, நான் அப்புறமேட்டு சொல்கிறேன். அந்த பேச்சி ஆத்தாளுங்கிறது வந்து வேற, பேச்சுங்கிறது வேற. அதனால நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இப்போ கூட வனப்பேச்சி அம்மன் சாங்னு போட்டால் பேச்சி ஆத்தாள் வர பாட்டு தான் வருது. இப்போ கூட ரெண்டு மூணு பாட்டு தான் வனப்பேச்சி வருது, பே பேச்சி ஆத்தாள் இது தான் வருது. இப்போ நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பேச்சி அம்மா ஆஹ், வனப்பேச்சி பேனா வேற, வனப்பேச்சி பேச்சி ரெண்டும் ஒன்று. பேச்சி ஆத்தாளுங்கிறது மட்டும் வேற. நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அது அதுக்குள்ளார போய் பேச்சி அம்மா வனப்பேச்சியோட பாட்டெல்லாம் போடக்கூடாது, தப்பு. அந்த வ- பேச்சி ஆத்தாளுக்கு கோயிலே இருக்கு. கோயில் இருக்குமான்னு, ஆ கோயில் இருக்கு. நீங்கள் போய் எங்கேயாச்சும், அதாவது தூத்துக்குடி பக்கம்லாம் போனால் நீங்கள் பார்க்கலாம். ஆஹ் வன பேச்சி ஆத்தாளுக்கு கோயில் இருக்குது. முக்கியமாக அந்த வனப்பேச்சி அம்மனுக்கு தூத்துக்குடியில் ரொம்ப அதிகமாக நடத்துவாங்க. இதுதான் மயான கொள்ளையோட உம், முக்கியமான தல வரலாறு நான் சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.